ஸ்ரீ கருப்பணசாமி திருவடி போற்றி. வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொத்து பிரச்சனை நீங்கள் எளிமையான தாந்திரிக பரிகாரம், அதை பற்றி நம்ம பார்க்கலாம். சொத்து பிரச்சனை நீங்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா சென்னாயுருவியோட வேர், அந்த சென்னாயுருவியோட வேர் பார்த்தீங்கன்னா அதை எடுத்து நீங்கள் வந்து கணபதி மந்திரம் எதனா ஒரு உங்களுக்கு தெரிஞ்ச கணபதி மந்திரம் ஒரு 1008 முறை சொல்லி அதை நீங்கள் தாயத்தாக அணிஞ்சிக்கலாம். அதாவது தாயத்து பார்த்தீங்கன்னா கழுத்தில் அணியாமல் இடுப்பில் அணிஞ்சிக்கிறது நல்லது. இந்த சொத்து பிரச்சனை நீக்கும். இந்த மூலிகை பார்த்தீங்கன்னா மூலிகை எடுக்கணும் அப்படின்னா நல்ல நாள் பார்த்து அதுக்கு வந்து மூலிகை பிடுங்கிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றி அதுக்கு வந்து சாபனிவர்த்தி மந்திரம் சொல்லணும். சாபனிவர்த்தி மந்திரம் சொல்லி அதுக்கப்புறம் தான் பிடுங்கணும். அதை கொண்டு வந்து நீங்கள் வந்து அதுக்கு உயிர் தரக்கூடிய ஒரு மந்திரம் சொல்லணும். அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சால் செய்யலாம். அப்படி தெரியலை அப்படின்ட்டா இந்த மூலிகை மட்டும் நாட்டு மருந்து கடைகளை கேட்டாலே கிடைக்கும். அந்த மூலிகை கொண்டு வந்து நீங்கள் வந்து கணபதி மந்திரமோ அல்லது முருகனோட மந்திரமோ நீங்கள் சொல்லி ஒரு 1008 முறை சொல்லி அதை நீங்கள் வந்து இடுப்பில் தாயத்தாக அணிஞ்சிக்கலாம். அப்படி அணியும் போது உங்களுக்கு சொத்து பிரச்சனை நீங்கும். சொத்து பிரச்சனை நீங்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா தெய்வ வழிபாடுகளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து விநாயகருக்கு நீங்கள் சங்குப்பூ, அதாவது வெண் சங்குப்பூ வைத்து வணங்குவதன் மூலம் சொத்து பிரச்சனை நீங்கும். விநாயகருக்கு வைக்கலாம். அப்படி இல்லாட்டி முருகனுக்கு நீங்கள் வெண் சங்குப்பூ வைத்து இந்த மாதிரி எனக்கு சொத்து பிரச்சனை நீங்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு வந்தாலே போதும், உங்களுக்கு சொத்து பிரச்சனை நீங்கும். அதாவது கோயிலுக்கு போக முடியலை அப்படின்னா போக முடியல, வீட்டிலே ஏதேனும் ஒரு எளிமையான பரிகாரம் சொல்லுங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவ குடும்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது சிவனும் பார்வதி கணபதி முருகன் சேர்ந்துருக்கிற மாதிரி சிவ குடும்பத்து அனைவரும் சேர்ந்துருக்கிற மாதிரி ஒரு படத்தை வாங்கி அதுக்கு நீங்கள் வெண் சங்கு பூ வைத்து நீங்கள் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நெய்வேத்தியம் வைத்து சொத்து பிரச்சனை நீங்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டாலே போதும், உங்களுக்கு வந்து சொத்து பிரச்சனை நீங்கும். ஸ்ரீ கருப்பணசாமி திருவடி போற்றி. நன்றி, வணக்கம்.